ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ராமானுஜர் நூற்றந்தாதி 27ஆம் பாசுரம். இப்படி எம்பெருமானாரின் அடியார்கள் பக்கலிலே இவர் அன்பு செய்ய, எம்பெருமானார் தம்மை இவர் நெஞ்சுக்கு எப்பொழுதும் விஷயமாக்கி கொடுக்க, பாபிஷ்டனான என் நெஞ்சிலே வந்து புகுந்த இது தேவரீர் பெருமைக்கு ஒரு குறையை ஏற்படுத்துமே என்று வருந்துகிறார். கொள்ள குறைவுற்றலங்கே கொழுந்து விட்டு ஓங்கிய உன் வள்ளல் தனத்தினால் வல்வினை ஏன் மனம் நீ புகுந்தாய். வெள்ளை சுடர்விடும் உன் பேரு மேன்மைக்கு இழுக்குதுவென்று தள்ளுற்று இறங்கும் ராமானுஜ என் தனி நெஞ்சமே. ராமானுஜன் என்ற கருணை மழையின் வள்ளல் தன்மைக்கு உண்டோ இல்லை. உடையவரே, வேண்டுவார்க்கு வேண்டுவதெல்லாம் கொள்ளலாம் படி ஒரு குறைவில்லாமல் இருப்பதாய், கொடுத்ததால் உஜ்வலமாய் மேன்மேலும் இளகி பதித்து வளர்ந்திருப்பதான தேவரீருடைய வள்ளல் தன்மையாலே மகா பாபியான என்னுடைய மனசிலே தேவரீர் பெருமை பாராதே வந்து புகுந்தீர். பரிசுத்தமாய் விளங்கும் தேவரீருடைய எல்லையில்லாத பெருமைக்கு ஒரு குறை என்று தனியாக இருக்கும் என் நெஞ்சானது தளர்ந்து ஈடுபட்டது.